ஹாய் கைஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை பனகல் பார்க் பக்கத்தில் இருக்க யா மொஹிதீன் பிரியாணிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பிரியாணி கடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான பிரியாணி கடைங்க. நம்ம பிரியாணி சாப்பிட உள்ளே போய் என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யூனிக்கான பிரெட் அல்வா கொடுத்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவங்க கடைக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி சாப்பிட்றது வரதை விட இந்த மாதிரி பிரெட் அல்வா சாப்பிட தான் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினோம், அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி வாங்கினோம், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி சொல்லி அவங்க ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவும் வாங்கினோம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி கடையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ட்ரானோடனே அவங்க அட்மாஸ்பியரே நல்லாயிருக்கும், நிறைய கூட்டங்கள் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாவே இருக்கும். பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இல்லையான்னு கேட்டால் ஓகே, ஆவரேஜாக தான் இருக்கும். ரொம்பவே சூடாக இல்லாமல் இருந்துச்சு சாப்பாடு. முன்னாடி ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருக்கும், சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதுக்கும் இப்போ சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில்லி சிக்கன் அவங்க சைடிஷ் எல்லாமே ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. பட் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய பிரியாணி தான். என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூடு கம்மியாக இருக்குது. அந்த சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா அரோமா ரொம்பவே கம்மியாக இறந்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி உள்ள யா மொஹிதீன்லேயும் நான் சாப்பிட்ருக்கேன், இப்போ உள்ளது சாப்பிடும்போது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, அவ்வளோதான். ஏன்னா நிறைய பேர் யா மொஹிதீன் பிரியாணினாலும் பிடிக்கும். ஸோ அவ்வளோதான். Tata, bye bye.